அதிகாரம் 12. இப்தாவும் எப்ராயிம் மக்களும். எப்ராயிம் மக்கள் ஒன்று திரண்டு சாப்போனை கடந்து சென்று இப்தாவிடம், எங்களை உம்மிடம் செல்ல அழைக்காமல் நீர் ஏன் அம்மோனியருடன் போர் புரியச் சென்றீர்? உமக்கு எதிராக நாங்கள் உம் வீட்டை நெருப்பில் எரிப்போம் என்றார்கள். இப்தா அவர்களிடம், அம்மோனியருடன் எனக்கும் என் மக்களுக்கும் பெரும் சச்சரவு ஏற்பட்டபோது நான் உங்களை உதவிக்கு அழைத்தேன். நீங்கள் என்னை அவர்கள் கையிலிருந்து விடுவிக்கவில்லை. நீங்கள் என்னை விடுவிக்க வரவில்லை என கண்டு நான் உயிரை கையில் பிடித்து கொண்டு அம்மோனியரிடம் சென்றேன். ஆண்டவர் அவர்களை என் கையில் ஒப்படைத்தார். இப்படி இருக்க இன்று நீங்கள் என்னோடு சண்டையிடவா வந்திருக்கிறீர்கள் என்று கேட்டார். இப்தா கிலெயாதின் எல்லா ஆட்களையும் ஒன்று திரட்டி எப்ராயிமுக்கு எதிராக போரிட்டார். கிலெயாதியர் எப்ராயிம் மக்களை கொன்றனர். ஏனெனில் அவர்கள், கிலெயாதியரே, எப்ராயிமுக்கும் மனாசேக்கும் இடையில் வாழும் நீங்கள் எப்ராயிமிலிருந்து தப்பி ஓடி வந்தவர்கள் என்று பழித்துரைத்தார்கள். கிலெயாதியர் எப்ராயிமுக்கு உரிய யோர்தானின் தொங்கு பாலங்களை கைப்பற்றி கொண்டனர். எப்ராயிமிலிருந்து தப்பி ஓடி வந்தவர்களுள் ஒருவன் நான் கடந்து செல்கிறேன் என்று சொன்னால் கிலெயாதியர் அவனிடம், நீ எப்ராயிமை சார்ந்தவனா என்று கேட்பர். அவன் இல்லை என சொன்னால் அவர்கள் அவனிடம் சிபோலத்து எனச் சொல் என்பர். அவன் அவ்வார்த்தையை சரியாக உச்சரிக்க முடியாமல் சிபோலத்து என்க. உடனே அவர்கள் அவனை பிடித்து யோர்தானின் வழித்தடங்களில் கொல்வார்கள். இவ்வாறு அவர்கள் எப்ராயிம் மக்களில் 42,000 பேரை கொன்றார்கள். இப்தா 6 ஆண்டுகள் இஸ்ரேலில் நீதி தலைவராக விளங்கினார். கிலெயாதை சார்ந்த இப்தா இறந்து கிலெயாதின் நகர் ஒன்றில் அடக்கம் செய்யப்பட்டார். இப்சான், ஏலோன், அப்தோன். அவருக்கு பின் பெத்லகேமை சார்ந்த இப்சான் இஸ்ரேலில் நீதி தலைவராக விளங்கினார். அவருக்கு 30 புதல்வரும் 30 புதல்வியரும் இருந்தனர். அவர் தம் புதல்வியரை வேற்றினத்தாருக்கு மணமுடித்து வைத்தார். வேற்றினத்து பெண்கள் 30 பேரை தம் புதல்வருக்கு மணமுடித்து வைத்தார். அவர் 7 ஆண்டுகள் இஸ்ரேலில் நீதி தலைவராக விளங்கினார். இப்சான் இறந்து பெத்லகேமில் அடக்கம் செய்யப்பட்டார். அவருக்கு பின் செபுலோனை சார்ந்த ஏலோன் 10 ஆண்டுகள் இஸ்ரேலில் நீதி தலைவராக விளங்கினார். செபுலோனை சார்ந்த ஏலோன் இறந்து செபுலோன் நிலப்பகுதியில் இருந்த ஐயலோனில் அடக்கம் செய்யப்பட்டார். அவருக்கு பின் பிராத்தோனாகிய இல்லேலின் மகன் அப்தோன் இஸ்ரேலில் நீதி தலைவராக விளங்கினார். அவருக்கு 40 புதல்வரும் 30 பேரன்களும் இருந்தார்கள். அவர்கள் 70 கோவேறு கழுதைகள் மீது சவாரி செய்தார்கள். அவர் 8 ஆண்டுகள் இஸ்ரேலில் நீதி தலைவராக விளங்கினார். பிரத்தோனாகிய இல்லேலின் மகன் அப்தோன் இறந்து அமலேக்கியரின் மலைநாட்டு எப்ராயிம் நிலப்பகுதியில் இருந்த பிரத்தோனில் அடக்கம் செய்யப்பட்டார்.